சிரிச்சு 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 வயிறு வலிச்சு உள்ளபடியே இப்பதான் ஒரு மாதிரி நான் ஆசுவாசப்படுத்தி இந்த வீடியோவுக்கு பேச வந்திருக்கேன். காரணம் உண்டு, விஜய் அவர்கள். Sir, Vijay sir, thank you thank you thank you sir. உண்மையிலே ஒரு மனிதன் உள்ளபடியே தன்னுடைய வாழ்நாள்ல 10 பேரை சிரிக்க வைக்கணும். யார் ஒருவன் ஒரு மனிதனால 10 பேர் சிரிக்கணும், சந்தோஷமா சிரிக்கணும். அவங்கதான் உள்ளபடியே நல்ல மனிதர்கள். அந்த வகையில நான் விஜய் அவர்களை பாராட்டுறேன். அதுவும் இன்னைக்கு உங்களுடைய பிரச்சார கூட்டத்தை கேட்டு அப்படி மனம் விட்டு சிரிச்சோம், சந்தோஷம் அப்படி. ஐயோ உண்மையிலே அதான் நீங்க வந்து வடிவேலாம் இனிமே என்ன சார் காமெடி, நீங்க பண்ற காமெடி தான் சார் வேற லெவல் சார். அதுவும் குறிப்பா அந்த இடம் எது உங்க படத்துல ஒரு காமெடி வரும் தெரியுமா, ஆபிரகாம் லிங்கனா அப்துல் கலாமா அப்படின்னு ஒரு காமெடி வருமே, ஞாபகம் இருக்கா? உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த காமெடி ஒரு இடத்துல நீங்க பண்ணீங்க சார், அதெல்லாம் வேற லெவல் சார், சான்ஸே இல்லை சார். நான் உள்ளபடியே அதாவது உங்களுடைய திரைப்படத்தை பார்த்து நான் ரசிச்சதை விட இப்ப நீங்க பிரச்சாரத்துக்கு வரும்போது நீங்க பண்ற நகைச்சுவை இருக்குல்ல, அது வேற லெவல்ல இருக்குது. குறிப்பா அந்த அந்த ஒரு 2-3 இடம், எந்த இடம்னு கேக்குறீங்களா? அதைத்தான் வீடியோக்குள்ள சொல்ல போறேன். நீங்க வீடியோக்குள்ள ஃபுல்லா பாருங்க. இன்னைக்கு ஒரு கச்சேரி இருக்குது. ஆமா, அப்படி ஒரு சந்தோஷத்தோட வீடியோக்குள்ள போறேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthilvel veechu Tamil கேள்வியா மறக்காம பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ சார் உண்மையே சொல்லுங்க, எனக்கே கொஞ்சம் டவுட் வந்துடுச்சு. தப்பா எடுத்துக்காதீங்க, நானே இப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க சார். திமுக தானே உங்களை இயக்குது, உண்மையை சொல்லுங்க விஜய் சார். திமுக சொல்லி தானே நீங்க வந்தீங்க. எனக்கே அந்த டவுட் வந்துடுச்சு. ஏன்னா நீங்க பண்ற வேலையெல்லாம் திமுகவுக்கு சாதகமாகவே போயிட்டு இருக்குது. எனக்கு என்னமோ திமுக தான் உங்களை களமிறக்கி விட்டு இருக்கிறதாவே ஒரு டவுட் வந்துடுச்சு. எனக்கு தப்பா எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல. ஏன் நான் சொல்றேன்னா, இவர் போய் ஒவ்வொரு ஊர்லயும் பிரச்சாரம் பண்ணி முடிச்சதுக்கு பிறகு வரக்கூடிய செய்திகளால திமுகவுடைய மதிப்பு, ஸ்டாலினுடைய இமேஜ் இன்னும் கொஞ்சம் உயருது. அப்ப இவரை யார் இறக்கி விட்டுருக்கா? திமுக தானே இறக்கி விட்டுருக்குது. ஏன் அப்படி சொல்றேன்னா, இன்னைக்கு பேசும்போது ஒரு காமெடி பண்ணார். வந்து ஏறிட்டார், ஏறி பஸ்ல ஏறி நின்னுட்டு, இது எந்த ஊர்? அந்த கவுண்டமணி பேசுறார், சிங்கப்பூர் அப்படின்ற மாதிரி, இது எந்த ஊர்? நாமக்கலுடைய பெருமையை பேசணும். நாமக்கலுடைய பெருமையை பேச தொடங்குறார். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, சொன்னது யாரு அப்படின்னு கேக்குறாரு. இவரு அதாவது உங்களுக்கு மனசாட்சி இருக்கணும். உங்களுக்கு எழுதி கொடுத்துருக்கானுவோ, பேப்பரை கையில வச்சிருக்கீங்க நீங்க, கீழே இருக்கவங்க கையில பேப்பர் இருக்கா? அவங்க எல்லாம் உங்க ரசிகர்கள். உங்களுக்கே பேப்பர் இல்லைன்னா அது யாருன்னு தெரியாது இல்லையா? நீங்க கீழே இருக்கவனை பார்த்து தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா யார் சொன்னா அப்படின்னு கேட்டோம்னா கீழே இருந்து எல்லாம் கோரசா கத்துது, கேப்டன் கேப்டன் விஜயகாந்த்,
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லுடா. இந்த நாடி நரம்பெல்லாம் ரத்தம் பாய்ச்சுற இந்த வரிகளை எழுதுனது யார் தெரியும்ல? யாரு? யார் எழுதுனா? விஜயகாந்த் சார் சொன்னாரு. ஆனா அண்ணன் கேப்டன் அவர்களுக்கு மட்டும் இல்ல, நமக்கும் சேர்த்து எழுதின இந்த வரிகளை யார் எழுதுனது தெரியல? நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த மேகனூர்ல பிறந்த நாமக்கல் கவிஞர் திரு ராமலிங்கம் பிள்ளைதான் அவர்கள் தான்.
கேப்டன் விஜயகாந்த் அப்படின்னு உடனே எனக்கு வந்து இந்த படத்துல ஒரு காமெடி வரும். என்ன காமெடி தெரியுமா? விவேக் வந்து பாரதியார் போட்டோவை காட்டி சின்ன பிள்ளைகிட்ட கேட்பாரு, இது யாரு அப்படின்னு கேட்பாரு. இவர் தான் வீரப்பன் அப்படின்னு ஒரு பிள்ளை சொல்லும், இவர் தான் வீரப்பன் அப்படின்னு. வீரப்பனா? ஆமா, இவர் மீசையெல்லாம் வச்சிருக்கிறார்ல அப்படின்னு இன்னொரு பிள்ளை சொல்லும், இவர் சாலமன் பாப்பையா அப்படின்னு. அந்த மாதிரி தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து யார் சொன்னா? கேப்டன் விஜயகாந்த் அப்படின்னு உடனே இவருக்கு ஆச்சரியம், அட நம்மளோட புத்திசாலியா இருக்கானே நம்ம ரசிகன் அப்படின்ட்டு உடனே இவர் சமாளிக்கிறார். கேப்டன் விஜயகாந்த் எல்லாருக்கும் சொல்லியிருக்கிறாரு, பட் கேப்டன் விஜயகாந்துக்கே ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, அவர் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, அவர்தான் நாமக்கல் மாவட்டத்தில் பிறந்த, அது ஊர் பேரால தப்பா சொல்லிட்டாரு, மேகனூர்ட்டாரு. சரி ரைட் ஓகே, அதெல்லாம் விடுங்க பரவாயில்ல, நிறைய தப்பு தப்பா பேசினாரு வைங்களேன், நம்ம அதுக்குள்ள போண்டாம். நாமக்கல் மாவட்டத்தில் பிறந்த நாமக்கல் கவிஞர் என்று அழைக்கப்படுகின்ற, ஒரு நிமிஷம் இருங்க பேப்பரை பாத்துக்கிறேன், சரியா தெரிய மாட்டேங்க, அப்படியே பொத்து பொத்து பாக்காரு விஜய். நாமக்கல் கவிஞர் என்று அழைக்கப்படுகின்ற அவர்தான், அவர் பேர் என்னப்பா, ராமலிங்க பிள்ளை அவர்கள். நீங்க அதுல பேப்பர்ல ரவீந்திரநாத் தாகூர்னு எழுதி கொடுத்துருந்துச்சுன்னு வைங்க, அப்படியே வாசிப்பாரு. நான் வேணா சேலஞ்ச் பண்றேன், இந்த கண்டென்ட் எழுதி கொடுக்கறவன என்னைக்கா பிடிச்சி திட்டினாரு வைங்களேன் கோவத்துல, அவன் ராமலிங்கம் அப்படின்னு எழுதுறதுக்கு பதிலு ரவீந்திரநாத் தாகூர்னு எழுதி வச்சுட்டாம்னா இவரு அதை யோசிக்காம அங்க போய் அவன் ராமலிங்கம்னு எழுதி கொடுத்தாலே இவர் ரவீந்திரநாத் தாகூர்னு தான் வாசிச்சுட்டு இருக்காரு. அந்த லெவல்ல தான் இருக்குது. இப்படி எழுதி வச்சுட்டான்னா இவர், ஏன்னா இவருக்கு நாமக்கல் கவிஞர் யாருன்னே தெரியல. இருங்க ஒரு நிமிஷம் பாத்துக்கிட்டு அவனு பார்த்துட்டு சொல்லிட்டாரு. சரி ஓகே, ஏதோ ஒண்ணு, அது பிரச்சனை இல்லைன்னு வைங்களேன், ஒரு மாதிரி சொல்லி முடிச்சிட்டாரு. அடுத்தது ஆரம்பிச்சார் பாருங்க, அந்த இடம் தான், இந்த இடம் தான் டேர்னிங் பாயிண்ட். நீங்க மனசை திடப்படுத்திக்கணும். என்ன சொல்றாரு? இடஒதுக்கீடு உரிமையை வழங்கியதில், அது சென்னை மாகாணம்னு சொல்ல தெரியல, அது என்ன சொல்றாரு, சென்னை மாகாணம் அப்படிங்கிறாரு. மாகாணமா, அது மாகாணம்னு சொல்ல தெரியல, மாகாணம். சரி பரவாயில்ல, அதெல்லாம் நம்ம வந்து சின்ன சின்ன எழுத்து பிழை ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எல்லாம் பார்க்க வேணாம், விட்டுருங்க சொல்லிட்டு அதனுடைய அமைச்சராக இருந்த அவர் சொல்றாரு, கம்யூனல் ஜீவோவை கொண்டு வந்த தமிழர் சுப்ராயன் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டி கொடுப்பதாக வாக்குறுதி எண் 456 சொன்னீங்களே, வாக்குறுதி கொடுத்தது யாரு, சொன்னாங்களே, செஞ்சாங்களா அப்படின்னு கிடுக்கிப்பிடி கேள்விப்பட்டாரு ஸ்டாலினை பார்த்து. நீங்க ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு நிறைவேற்றவில்லை அப்படின்னா மாட்டிக்கிட்டு திமுக இன்னைக்கு வசமா, அண்ணே நீங்க வசமா சிக்கிக்கிட்டீங்களே அப்படின்னு செந்தில் ஒரு படத்தை சொல்லுவாரு. அந்த மாதிரி ஸ்டாலின் அவர்களே நீங்கள் வசமாக சிக்கி கொண்டீர்கள் அப்படின்னு எல்லாரும் நினைக்கும் போது, சென்னை மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் ப சுப்பராயனுக்கு நாமக்கல்லில் நினைவு அரங்கம் அமைப்பதற்கு ரூபாய் 2.5 கோடி நிதி ஒதுக்கீடு செய்து 6/9/2021 அன்று சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 10/5/2023 அன்று மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக அந்த மணிமண்டபத்திற்கு அடிக்கல் நாட்டினார். 2024 நவம்பர் மாதம் அதன் கட்டுமான பணிகளை பார்வையிட்ட நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அதனை விரைந்து முடிக்க சொல்லி உத்தரவிட்டார். முடியல, பணிகள் முடியல இல்ல. அப்ப விஜய் கேட்டது நியாயம்தானே அப்படின்னு நீங்க கேட்டா, தம்பி அந்த போட்டோ எல்லாம் காட்டுங்க, வருது பாருங்க, அந்த போட்டோஸ் எல்லாம் பாருங்க, இதெல்லாம் முடிஞ்சிருச்சு, பணிகளே முடிஞ்சிருச்சு. இன்னும் அந்த ஃபைனல் டச் கொஞ்சம் பண்ண வேண்டியிருக்கு, முடிச்சிட்டா திறப்பு விழா நடக்க போகுது. ஆனா கூச்சமே பட மாட்டானுங்க தாவேகாரங்க. நீங்க பாருங்களேன், இன்னும் ஒரு மாசத்துலயோ ஒன்றரை மாசத்துலயோ நான் சொல்றது நடக்கலைன்னா நீங்க என் பெற மாட்டீங்க. இவனுங்க எவ்வளவு பெரிய அறிவாளிகள் நான் சொல்றேன் உங்களுக்கு. விஜயே சொன்னாலும் ஆச்சரியம் இல்லை, விஜய் பேர்ல இப்படி ஒரு அறிக்கை வந்து ஆச்சரியம் இல்லை. நான் சொல்றேன், நீங்க பாருங்க, ஒரு மாசத்துலயோ ஒன்றரை மாசத்துலயோ 2 மாசத்துலயோ முதலமைச்சர் இதை திறந்து வைப்பார். இந்த ஃபைனல் ஸ்டேஜ் அதை முடிஞ்ச உடனே திறந்து வைப்பார். திறந்து வச்ச உடனே என்ன சொல்லுவார் தெரியுமா? நான் கேட்டேன் ஏன் இன்னும் கட்டவில்லை என்று, உடனடியாக கட்டி திறக்கப்பட்டு விட்டது, எனக்கு பயந்து ஸ்டாலின் திறந்துட்டாருன்னு சொல்லுவாரு. எது, 2 மாசத்துல இவ்வளவு பெரிய மணிமண்டபத்தை நீங்க போய் சொன்ன உடனே கட்டி திறந்துட்டாரு என்ன அப்படி சொன்னாலும் ஆச்சரியம் இல்லை. அதையும் ஒரு தற்குறி கூட்டம் நம்பும். ஏன்னா எல்லாம் வெடலை பசங்க, எல்லாமே வெடலை பசங்களா இருக்காங்க, அவங்களுக்கு எந்த புரிதலும் இல்லை. நான் குறை சொல்லல. இன்னைக்கு ஒரு பையன்கிட்ட போய் பேட்டி கேட்காங்க. அவன் சொல்றான், என் காலாண்டு லீவ் விட்டுருச்சுல, எல்லாம் ஸ்கூல்ல எல்லாம் ஒரு பையன் முந்தின நாள் நைட்டே வந்து படுத்திருக்கான். அவன் சொல்றான், எல்லாம் சின்ன சின்ன பையன், அவனுக்குலாம் ஓட்டே கிடையாது, எல்லாம் வந்து அங்க படுத்திருக்கான். அவன் சொல்றான், அது ஒரு பையன் பேசுறான், முதலீடுகளை இழுத்தார் என்கிறாரே ஸ்டாலின். எங்க இழுத்தாரு? முதலீடுகளை ஈர்த்தார். அதைத்தான் அவன் சொல்றான், முதலீடுகளை இழுத்தார். நான் கூட பயந்துட்டேன், என்னத்தை இழுத்தாரு, என்ன இழுத்தாருங்கிறான். சொல்றான், முதலீடுகளை இழுத்தார் என்கிறாரே ஸ்டாலின். நான் கேட்கிறேன், யார் அவன் கேட்கான்? அவன் முதலமைச்சரை பார்த்து கேட்கிறான், ஸ்டாலின் அவர்களே, தமிழ்நாட்டிற்கு முதலீடுகளை கொண்டு வந்தீர்களா? தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்தீர்களா? முதலீடுகளை ஓசூரில் கொண்டு போய் அமைத்திருக்கிறீர்களே, தமிழ்நாட்டிற்கு இதனால் என்ன பலன் அப்படின்னு நான் பாருங்க, நான் அரண்டுட்டேன். அதாவது அவன் அவன் மைண்ட்ல யாரோ புகுந்து அவனை நம்ப வச்சிருக்காங்க, ஓசூர் பக்கத்து மாநிலம்னு. தம்பி, ஓசூர் தமிழ்நாட்டுல இருக்குங்கிறதே இவனுக்கு இப்போ. ஆனா உண்மையிலே இந்த விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நான் இந்த பசங்களை எல்லாம் பார்க்கல, அவன் உலகம் ஒரு தனி உலகமா இருக்கு. நாம தான் உலகத்துல அந்நியமா வெளியில நிக்கிறோம், அவன் தனி உலகத்துல வாழ்றான், அவன் வேற ஒரு உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கான். நான் கூட ஒரு தொலைக்காட்சி வாதத்துல பேசும்போது சொன்னேன், நொந்து போய் சொன்னேன், ஏங்க திருச்சி வந்து 5 மணி நேரம் டிராபிக்ங்க, ரோட பிளாக் பண்ணி விட்டாரு விஜய். ஒரு தகப்பன் இறந்திருக்கிறான், அந்த இறப்பிற்கு செல்வதற்காக அவருடைய மகன் வாகனத்திலேயே 5 மணி நேரமா ஸ்டக் ஆகி போக்குவரத்து நெரிசல்ல காத்திருக்கிறாரு. என்னங்க கொடுமை அப்படின்னா, வந்தவர் சொன்னாரு பாருங்க, தாவேக்கு ஆதரவாளர், இவர் ஏன் நெகட்டிவ் வீடியோவா பாக்குறாருன்னு. நான் உள்ளபடி அரங்கிட்டேன். இது ஏன்னா ஒரு தகப்பன் இறந்திருக்கிறாரு, அவரை பார்க்க போக முடியாம அந்த பையன் தடுமாறிட்டு இருக்கிறாருன்னு நான் சொன்னா நெகட்டிவிட்டியாவே இவர் வீடியோ பாக்குறாங்க, இவர் பாசிட்டிவா வீடியோ பார்க்க சொல்லுங்க. என்னத்த சொல்ல, அவங்க உலகமே தனி உலகங்கிறேன். நீங்க அந்த உலகத்தை நீங்க வந்து என்ன செய்ய முடியாது, கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது. இன்னைக்கு புதிய தலைமுறையில அதை எடுத்து போட்டிருக்காங்க, பேச்சில் தடுமாறிய விஜய்னு. அங்க ஸ்லிப் எல்லாம் பெருசு பண்ணுங்கிற அவசியம் இல்ல, இருந்தாலும் இவருக்கு என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதான். இதேதான் நான் எங்க போய் பண்ணீங்க, நாகப்பட்டினத்துல போய் பண்ணீங்க. நாகப்பட்டினத்துல என்ன பண்ணீங்க, இங்கே ஒரு ரயில் பெட்டி தொழிற்சாலை இருந்ததே, அது இருக்கிறதா அப்படின்னா அது வெள்ளக்காரன் ரயிலே மாறி கொண்டு வந்துட்டாங்க, அது தொழிற்சாலை இல்ல, அது ஒர்க் ஷாப்னு சொன்னோம். மண் அரிப்பை தடுப்பதற்குங்கிறதுக்கு மீன் அரிப்புன்னாரு. சரி ஓகே, சரி அப்படியாவது அது கரெக்டா இருக்கான்னு பார்த்தா அது வந்து என்ன செஞ்சாங்க, மண் அரிப்பை தடுப்பதற்கு அவருக்கு சொன்ன 2 இடங்களிலும் மண் அரிப்பை தடுப்பதற்கு தடுப்பு சுவர் கட்டப்பட்டிருக்கிறது. ஆளூர் ஷானவாஸ் தெளிவா சொல்லிட்டாரு. அப்புறம் என்னடா அப்படின்னா அந்த பாலத்தை முடிச்சிருந்தா பாலம் முடிஞ்சிருச்சு. நாகப்பட்டினத்துல இவர் என்னெல்லாம் செய்யலைன்னு சொன்னாரோ, இப்ப நான் ஏன் இவர் திமுகவுடைய ஆளா இருப்பார் நான் டவுட்டா சொல்றேன்னா, உள்ளபடியே ஸ்டாலினுக்கு நல்ல பேர் இவர் தான் வாங்கி தந்துட்டு இருக்கிறாரு. எப்படின்னு சொல்லட்டுமா, இவர் போய் ஒவ்வொரு ஊரா போய் இந்த திட்டத்தை முடிக்கவில்லைன்னு சொல்லிட்டு வராரு. இப்ப மக்களுக்கு சொல்றதுக்கு வசதியா இருக்கு, திமுக என்னவெல்லாம் திட்டங்களை முடித்திருக்கிறது என்று சொல்லுவதற்கு இது ஒரு நல் வாய்ப்பு. இப்ப இல்லைன்னா யோசிச்சு பாருங்க, நாகப்பட்டினத்துல இவ்வளவு திட்டங்கள் போடப்பட்டிருக்கிறதுங்கிறத யாருக்கு தெரியும்? யாருக்கா தெரியுமா? தெரியாது.
அப்ப நாகப்பட்டினத்தில் இவ்வளவு திட்டங்கள் நடைபெற்றிருக்கிறது என்பதை சொல்லுவதற்கு விஜய் ஒரு விதத்துல ஸ்டாலினுக்கு உதவி செய்கிறார், திமுகவுக்கு உதவி செய்கிறார். இந்த திட்டம் நிறைவேற்றல, இந்த திட்டம் நிறைவேற்றல, நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை பற்றியெல்லாம் அவர் சொல்லுகின்ற பொழுது இங்கிருந்து பதில் ஆதாரம். இப்ப பாருங்க, நாமக்கல் கவிஞருக்கு தூக்கி வச்சாச்சு, அப்பா முடிஞ்சிருக்கு. புரியுதா உங்களுக்கு? கொள்முதல் நிலையங்கள்னு சொல்ல தெரியல, கொள்முதல் கிளையங்கள்ங்கிறார். ஏன்னா சினிமால உங்களுக்கு டப்பிங் இருக்கு, இங்க வந்து என்ன கிடையாது, டப்பிங் கிடையாது. சரிங்க, மத்தவங்களெல்லாம் விடுங்க. அவரு தன்னை முதலமைச்சராகவே நினைச்சிட்டு இருக்கிறாரு. ஆட்சியில வந்து தவெக இருப்பதாவே நினைக்கிறார். கடைசியா சொல்றாரு, டிவிகே ஆட்சி மறுபடியும் அமையணுமா? டிவிகே ஆட்சி மறுபடியும் அமையணுமாவா? நீங்க எப்பங்க ஆட்சியில இருந்தீங்க? மனதுல இப்ப முதலமைச்சராகவே தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? நான் அடுத்தே சொல்றாரு, சாரி சாரி, இப்போது ஆட்சி அமைக்கணுமா அப்படின்னு கேக்குறாரு. தீய வைக்க வாயில வசம் போச்சு தடவை. என்ன சொல்லேன்னு எனக்கு தெரியல உள்ளபடி. அதாவது குறைந்தபட்சமான என்ன இருக்கணும், ஒரு முதலமைச்சர் ஆகணும்னா அவருக்குன்னு சில குவாலிபிகேஷன் நம்ம கிட்ட ஏதாவது இருக்கா? இவங்க ரசிகர்கள் தொண்டர்கள் என்ன பண்றாங்க பாருங்க, அவரை பாக்குற ஆர்வத்துல மேல நீங்க இப்படி என்னைக்காவது ஒரு எந்த ஒரு கட்சியாவது இப்படி கொடுத்திருக்கா? முதல்ல மரத்துல ஏறாத, மின் கம்பத்துல ஏறாத, உயர பிடிச்சு தொங்கிராத, நாண்டுகிட்டு செத்துறாத, இப்படித்தான் அறிக்கையே வருது. அதையும் தாண்டி எல்லாம் ஏறி உட்காந்துட்டான். ஒரு வீட்டுல ஒரு அம்மா சொல்லுது, டேய் என் பால்கனி உடஞ்சிட போகுதுடா, இங்க அவ்வளவு உயர்வு ஏறுறான். அவங்க வீட்டுல புட்டிச்சு ஏறிட்டான் பால்கனில, அங்க தொங்குறான். அந்த அம்மா வந்து சொல்லுது, எப்பா டே இறங்குங்கடா, டே கீழே கீழே விழுந்துறாங்கடா, எப்பா டே என் வீட்டு பால்கனி வழியா ஏறி வீட்டுக்குள்ள போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? புடிச்சு மேல ஏட்டாங்க. இன்னொருத்தர் வீட்டு பால்கனிக்குள்ள தொங்கலாமா? ஏறி உள்ள போயிட்டான். அதுல 4 பேர். அந்த ரசிகன் யாருன்னு தெரியும், திருடன் யாருன்னு தெரியும். சரி, ரசிகன்கிற பேர்ல எவனோ ஒரு 4 திருடனே உள்ள போயிட்டான், யார் என்ன பண்றது? ஏன்னா இவங்க மாநாட்டிலேயே பல பொருட்கள் காணாம போச்சுன்னு நம்ம பார்த்தோம். கடந்த கூட்டத்துல ஒரு அம்மா செயினை காணும்னு சொல்லிச்சு, பார்த்தோம் இல்லையா? அப்ப இன்னொரு வீட்டு பால்கனியில ஏறுறான், அந்த அம்மா சொல்லுது இறங்கு பாங்குது, கேட்க மாட்டேங்கிறான். அதெல்லாம் கிடையாது, நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது? பால்கனி ஏறி வந்துட்டான். ஒரு கடை மேல ஏறி நிக்க, அதுல வந்து நேம் போர்டு வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க பலகை, பெயர் பலகை, அதுல எல்லாம் பிடிச்சு தொங்குனா அது அந்த பெரிய பலகைங்க, பெயர் பலகைங்க, தோப்புன்னு கீழே ஆட்கள் நிக்கிறான். இவங்க எல்லாம் ரசிகர்கள் தான். எத்தனை பேர் மண்டையில விழுந்துச்சோ, எத்தனை பேர் மண்டை உடைஞ்சதோ தெரியல. நான் வீடியோ பார்த்த நேரலையில பதறிட்டேன் நான். அப்ப இது எப்படியான ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாரு விஜய், நீங்க பாருங்க. ஒரு நீங்க எனக்கு ஒன்னே ஒண்ணு புரியல, நீங்க பேசும்போது ஒண்ணு சொன்னீங்களே, தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, அதெல்லாம் இனிமேல் பேசாதீங்க. எனக்கு உள்ளபடியே வெக்கமா இருக்கு. என்ன தெரியுமா, சுயமரியாதையற்ற ஒரு கூட்டத்தை இப்படி உருவாக்கி வச்சுக்கிட்டு 8:45 நீங்க நாமக்கல்ல இருக்கணும், அதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட டைம். நீங்க 2:45 வந்து நின்னீங்க. எவ்வளவு நேரம் ஆச்சு? 8:45 எங்க இருக்கு, 2:45 எங்க இருக்கு, 9:45, 10:45, 11:45, 12:45, 1:45, 2:45, 6 மணி நேரம். 6 மணி நேரம் தாமதமாக ஒருத்தர் வர்றாரு. இவர் ஃபுல் ஏசில இருந்து வர்றாரு. நல்லா புரிஞ்சுக்க, இவருக்கு ஃபுல் ஏசி கேரவன்ல. ஆனா 6 மணி நேரம் 8:45 முன்னாடி வந்து உட்காந்துட்டான். 4-5 மணி நேரம் உட்கார்ந்துருக்காங்க.
அப்ப 7-8 மணி நேரமா வெயில்ல உங்களுக்காக அங்க ஒரு கூட்டம் காத்து நிற்கிறதே, அந்த கூட்டத்துக்கு ஒரு மரியாதை வேண்டாமா? அவன் உங்க ரசிகன் தானே, உங்க தொண்டன் தானே, அவனை பார்க்கணும். அப்ப கரெக்ட் டயத்துக்கு போகணும். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் டிலே ஆகும் வர்ற வழியில, எல்லா கட்சிகளுக்குமே அதாகும். டாலரேட். 6 மணி நேரம் வந்தீங்கன்னா 6 மணி நேரம் அங்க வெயில்ல பொத்து பொத்துன்னு மயங்கி விடுறாங்க, ஆம்புலன்ஸ்ல அள்ளிட்டு போறாங்க. சரி, ஆம்புலன்ஸ் குறுக்கை மறுக்கை ஆம்புலன்ஸ் போகுது. என்னடா ஒரு ஆம்புலன்ஸ் ஓயாம அங்கேயும் இங்கேயும் போதேன்னு போலீஸ்காரன் நிப்பாட்டி என்னடா இருக்கு ஆம்புலன்ஸ் உள்ள யாரா திறந்து காட்டுறான்னு பார்த்தா உள்ள ஃபுல்லா தண்ணி, தண்ணி பாட்டில் ஃபுல்லா. அதை வச்சுக்கிட்டு அவன் வடக்கு இந்தியக்கும் போயிட்டு வரான் ஆம்புலன்ஸ்ல. ஏய் என்னடா இது? அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, உண்மையான பேஷண்ட் யாரு? அவர் போலீஸ்காரங்க கூட்டி எச்சரிக்கிறாங்க. அவன் ஜாலியா கூட்டத்துக்குள்ள அங்கேயும் இங்கேயும் வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கான். ஆனா தண்ணி பாட்டில தூக்கிட்டு போறதுக்கான ஆம்புலன்ஸ் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நாள் அங்கேயும் போய் போலீஸ் நிப்பாட்டி பாக்குது. அப்ப இப்படியாக இந்த இன்னைக்கு விஜயினுடைய, நான் என்ன கரூர்ல போய் என்ன காமெடி பண்ண போறாரோ தெரியல, அங்க என்னென்ன நிறைவேற்றிய திட்டங்களை நிறைவேற்றவில்லை என்று சொல்ல போகிறாரோ தெரியவில்லை. ஆனா எனக்கு நான் உறுதியா சொல்றேன், இவர் வந்து திமுகவிற்கும் சிஎம் ஸ்டாலின் அவர்களுக்கும் சப்போர்ட் பண்றாருங்க. அதுக்காக தாங்க இவர் வந்திருக்கிறார். இல்லைன்னா முடிச்ச திட்டங்களை எல்லாம் முடிக்கல முடிக்கலன்னு சொல்லி ஸ்டாலின் அவருடைய இமேஜ் உயர்த்துறாரு பாருங்க, புரியுதா? அதனால எனக்கு என்னமோ இப்படி ஒரு லைட்டா சும்மா காமெடி சொல்றேன். That means எதுக்காக அப்படி சொல்றேன்னா, உங்களால உள்ளபடியே திமுகவினுடைய இமேஜ், ஸ்டாலினுடைய இமேஜ் உயர்கிறது அப்படின்னு சொல்றேன். நீங்க வந்து RSS இயக்குற ஆளு, அது தெரியும். பட் திமுகவிற்கு தான் நீங்க உங்களையும் அறியாம நீங்க செய்கிற பச்சை பொய்களால், நீங்க செய்யற காமெடிகளால் திமுக என்னென்ன திட்டங்கள் போட்டன என்பது உள்ளபடியே மக்கள் மன்றத்தில் இன்றைக்கு மக்களுக்கு தெரிய வருகிறது. அதுக்கே உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. அப்புறம் ஒரு கேள்வி என்ன, நீங்க வந்து அதிமுக பத்தி ஒரு கேட்டிருக்கிறாரு. அதிமுக பாஜக கூட கூட்டணி வைத்து விட்டதே, அந்த அம்மாவுக்கு செய்யற துரோகம் இல்லையா பாஸ்? அந்த அம்மாவே பாஜக கூட கூட்டணி வச்சவங்க பாஸ். என்ன நீங்க வைக்க மாட்டேன்னு சொன்ன பிறகே வச்சவங்க. ஏதோ வந்து ஜெயலலிதா அவர்கள் மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்தவர் இல்லையா ஜெயலலிதா? ஆடு கோழி பலிகளை தடை சட்டம் கொண்டு வந்தவங்க தானே அவங்க. என்ன நீங்க ஊழலால் நீதிமன்றத்தில் தண்டிக்கப்பட்ட ஒரு தலைவிய இவர் சொல்றாரு, அவங்க எல்லாம் எம்ஜிஆர் ஜெயலலிதா எல்லாரும் சூப்பர் நல்லவங்க, ரொம்ப நல்ல தலைவர்கள். ஆனா கலைஞரை பத்தி பேச மாட்டார். போன மீட்டிங்ல என்ன சொல்றாரு, உங்க அப்பா பேர்லயே தான் செலவு வைப்பீங்களா, உங்க அப்பா பேர்ல தான் எல்லாம் துறப்பீங்களா? பழைய வீடியோ ஒண்ணு வந்துச்சு, கே கே நகர் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள் கலைஞரின் பெயரில்.
எனக்கு மகிழ்ச்சி, எனக்கு ஒரு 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 விண்ணப்பம், அங்கே ஐயா கலைஞருக்கு ஒரு சிலை வைக்க வேண்டும். கலைஞர் உயிரோடு இருக்கின்ற பொழுதே கலைஞருக்கு அங்கு ஒரு சிலை வைக்கணும்னு சொன்ன இவர்தான் மாபெரும் தலைவன். தான் போட்டியிட்ட எந்த தேர்தல்களிலும் தோல்வியையே சந்தித்திராத ஒரு தலைவன், தமிழ் சமூகத்தின் ஒப்பற்ற ஈடு இணையற்ற ஒரு தலைவர். உங்களை மாதிரி பேப்பரை பார்த்து படிக்க வேண்டாம். அவர் எழுதிய காவியங்கள் அவ்வளவு, அவர் எழுதிய படைத்த இலக்கியங்கள் அவ்வளவு. அவர் தமிழ் அறிவுக்கு முன்னாடி உங்களால நிக்க முடியாது. அந்த தலைவருக்கு எங்கேயாவது செலவு வச்சா உங்களுக்கு இன்னைக்கு உறுத்துது. இன்னைக்கு ஜெயலலிதாவை வந்து நீங்க வாழ்த்துறீங்க அப்படின்னா நீங்க யாரு? உங்களுடைய நோக்கம் என்ன? எனவே திருவாளர் விஜய் அவர்களே, நீங்க தொடர்ந்து இந்த காமெடியை இதே மாதிரி நீங்க பண்ணணும். தமிழ் சமூகம் உங்களுடைய நகைச்சுவைகளால் மகிழ வேண்டும் என்று சொல்லி, உங்கள் நகைச்சுவை பணி தொடரட்டும் என்று சொல்லி வாழ்த்தி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து வாருங்கள் எல்லோரும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.